இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இப்போ நான் வந்து இதுக்கு ஒரு லைனிங் மே மெயின் பீஸும் ஒரு லைனிங் பீஸும் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு மீட்ரு துணி இருக்குது. இப்போ இந்த மாதிரி மடித்து தருவாங்க. இதை நீங்கள் அயன் பண்ணிவிட்டு தனித்தனியாக கட் பண்ணிக்கிறீங்க. சேர்த்து கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ துணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு மீட்ரு மூணு மீட்ரு சேர்த்து எடுத்தாந்து வச்சிங்கன்னா இப்போ எண்பது பாயிண்ட் உள்ளவங்களுக்கு எண்பது, தொண்ணூறு உள்ளவங்களுக்கு அப்போ நம்ம வந்து ஒரு நாலஞ்சு துணி கட் பண்ண கட் பண்ண ஓரளவுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரு மீட்டரே எடுக்கக்கூடாது. கம்மியாக இருக்க இது வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ப்ளவுஸு கட் பண்ணுற மாதிரி அளவு கொண்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு மீட்ரு தேவைப்படும். ஒரு மீ தொண்ணூறு பாயிண்ட் இப்போ தொண்ணூறு பாயிண்ட் போதும். நான் வந்து ஒரு மீட்ரு கிளாத் எடுத்திருக்கேன் ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு. இப்போ அதை கரெக்டாக முதல்ல வந்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த ரெண்டு பீஸாக இருக்கிறத நாலாக நீட்டாக மடித்து போட்டுக்கிறோங்க, சுருக்கம் இல்லாமல். இப்போ இதை வந்து வச்சு திருப்புறது லைனிங் துணி லைனிங் பீஸ் வந்து அதுக்கு வந்து ஒரு ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு எந்த அளவுக்கு நீங்கள் வச்சு திருப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. எப்போவுமே ப்ளவுஸ் வந்து உள் பக்கம் திருப்பிட்டு தான் எடுக்கணும், வெளிப்பக்கமாக எடுக்காதீங்க. உள் பக்கம் கரெக்டாக திருப்பிக்கிறங்க. இப்போ கையை அளவு பார்த்துக்கிறங்க. கையை அளவு பார்த்துட்டு கரெக்டாக அது அது வந்து நம்ம தையலோடு சேர்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம மேலே மார்க் பண்ணியிருக்கிறதோட அப்படியே வந்து நேராக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ ஈஸியாக வந்து ஆம்கோல் அளவு எடுக்க நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. நீங்கள் உள்பக்கமாக எடுத்தாலும் சரி, திருப்பி போட்டு எடுத்தாலும் சரி. இப்போ இந்த அளவை வந்து இழுத்துக்கிறோங்க, எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க இறக்கம் கேட்டாங்கன்னாலும் ஏ ஏத்திறக்கம் எது இருந்தாலும் இந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக அந்த ஆம்கோல் அளவு வந்து பார்த்துக்கிறோங்க, தையல் எந்த பக்கம் இருக்குன்னு. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நாலு இன்ச்சு இருக்குது. அந்த கரெக்டாக இப்போ நம்ம தையலுக்கு எடுத்துருக்கோமே அதை நாலுலேருந்து வச்சுக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அப்போ இங்கேருந்து பாருங்கள் கரெக்டாக மூன்றரை இன்ச்சு. இதில் வந்து கொஞ்சம் கூட வித்தியாசமே வராது. அதனால ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி எடுக்கிறது. இப்போ அதை திருப்பிட்டு வந்து நீங்கள் சுற்றளவு வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. இது வந்து ஆல்ரெடி ஆம்கோல் ஜாயின் போட்டிருக்காங்க, பெரிய ஸ்லீவாக இருக்குது. இப்போ சுற்றளவு போட்டு பார்த்துக்கிறோங்க. நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க அதை வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக அந்த அளவுக்கு இருக்குது. லாஸ்ட் இதில் இருக்குது. இந்த இந்த இது வந்து கரெக்டாக நல்லா நீட்டாக வந்து இழுத்துக்கணும். அப்போ தான் வந்து சுருக்கம் இல்லாமல் வரும். எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிறோங்க. நல்லா நீட்டாக வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. லாஸ்ட்டு தையல் வந்திருக்குது எங்கே வந்திருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்திருக்கு. அப்போ நம்ம ஆம்கோல் வந்து ஜாயின் போட்டாகணும்.
இவ்வளோதான் இருக்குது. இது வந்து ரெண்டு தையல் போடலாம். இந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ஒன்று. இந்த பக்கம் வந்து தையலுக்கு தேவையான அளவு வந்து பத்தலை. இப்போ இதை நம்ம எடுத்துருக்க மூன்றரை இன்ச்சு கொஞ்சம் மார்க் பண்ணிக்கிறோங்க. இது அப்படியே வந்து அப்படியே வளைச்சிருங்க. ரொம்ப ஈஸியானது அப்படியே கட் பண்ணுறதுக்கு. இது வந்து கை வந்து குடஞ்சி வெட்டுறதுக்கானது. நம்ம ஆல்ரெடி வந்து வளைச்சி தான் கட் பண்ணுறோம், அதனால ரொம்ப கை குடைய வேண்டாம். இப்போ ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப கை வந்து சுருக்கம் எந்த வந்து சுருக்கமுமே வராது. மூன்றரை இன்ச்சு வந்து வச்சிங்கன்னா தான் இந்த இந்த இடத்துல வந்து சுருக்கம் வராது. இப்போ சென்டர் வந்து ஒரு கட் பண்ணிடுங்க. இது வந்து நம்ம கணக்குள்ள கட் பண்ண வேணாம், ஜாயிண்ட் போட்டு தான் கட் பண்ணணும். வச்சு திருப்புறதுக்கான அளவு அவ்வளோதான். இதில் வந்து நம்ம கண்டிப்பாக ஜாயிண்ட் போட்டே ஆகணும். அந்த ஜாயிண்ட் வந்து நான் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ கிராஸ் இருக்கிறதோட சேர்த்து கிராஸ் வந்து இருந்ததுன்னா அதை அப்படியே கட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. அதுக்கப்புறம் வச்சு திருப்புறதுக்கு ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு லைனிங் பீஸ் நிறைய இருந்ததுன்னா இதில் வந்து சேர்த்துக்கிறோங்க. லைனிங் கம்மியாக இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் வந்து மெயின் பீஸை சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. அது வந்து நான் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன், அதை எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு. லைனிங் துணி வந்து கம்மியாக இருந்ததுன்னா எப்படி கட் பண்ணுறதுங்கிறது வந்து போட்டிருக்கேன். இப்போ கரெக்டாக துணியை வந்து நல்லா இழுத்துக்கிறோங்க ஷோல்டரோட பார்த்து. இப்போ நம்ம தையலுக்கு போக வந்து எங்கே எடுத்திருக்கோமோ அந்த அளவு வந்து தையலோட சேர்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் வந்து இப்போ மார்க் பண்ணுறது ப்ளவுஸை பார்க்குறதும் இழுத்து பார்க்குறதும் இல்லாமல் அளவும் வந்து பார்த்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் வெட்டணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து புரியும். இப்போ வந்து பதினஞ்சு வந்து ப்ளவுஸோட அளவு அரை பதினஞ்சரை மொத்தம் இருக்குது. அப்போ அரை இன்ச்சு வந்து ஷோல்டருக்கு, அதாவது தையலுக்கு சேர்த்து அதில் வந்து இப்போ இதில் ஒரு அரை இன்ச்சு, அப்போ மொத்தம் வந்து பதினஞ்சரை அளவு கரெக்டாக இருக்கிற அளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதிலிருந்து ரெண்டரை வந்து கழுத்து, இப்போ மூன்றரை இன்ச்சு வந்து ஷோல்டரு, அதாவது இப்போ இந்த பக்கம் கால் இன்ச்சு இந்த பக்கம் கால் இன்ச்சு மூன்றரை வச்சுட்டோம்னா தையலுக்கு போக மூணு இன்ச்சு உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதுதான் ஷோல்டரும் வந்து உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்படி ஷோல்டரை வந்து பிரிச்சுக்கிறோங்க. பிரித்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக பாருங்கள், மூணு இன்ச்சு இருக்குது. அப்போ நம்ம மூன்றரை எடுத்திருக்கோம். மூன்றரை எடுத்தோம்னா கரெக்டாக மூன்றரை எடுத்தீங்கன்னா இந்த பக்கம் கால் இன்ச்சு இந்த பக்கம் கால் இன்ச்சு தையலுக்கு போக மூணு இன்ச்சு கரெக்டாக கிடைக்கும்.
இப்போ இதை வந்து எப்போவுமே நான் சொல்கிறேன், உள்பக்கம் வந்து எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து தையல் எவ்வளோ இருக்குது என்னன்னு வந்து தெரியும். இப்போ இதை கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த சுற்றளவு இது வந்து ரெடி, அதாவது இது வந்து ரெடி அளவு, அதாவது ஃபுல் சுற்றளவு. இது வந்து ப்ளவுஸோட அளவு. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்து இடுப்பு டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதிலிருந்து வந்து நீங்கள் இப்போ முதுகு பகுதியில் எடுக்கிற ஆம்கோல் நம்ம கைக்கு எடுக்கிறது எடுக்கிறோமே, அதை வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து இப்போ இதை திருப்பினோம்னா இந்த தையல் இங்கே வந்துடும். இந்த பக்கம் வந்து இங்கிட்டு இருக்குது, அதை திருப்பினோம்னா இங்கே இருக்கும் அந்த தையல். அதனால இதை வந்து இப்படி இழுத்துக்கிறோங்க. இந்த தையல் அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இங்கே எடுத்திருக்கமே அந்த அளவுலேருந்து எவ்வளோ ஆம்கோல் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அதுலேருந்து இப்போ நம்ம எடுத்த மூன்றரை இன்ச்சு ஷோல்டர்லேருந்து கரெக்டாக பாருங்கள். ஆறு ஆறே கால் இருக்குது, நீங்கள் ஆறரை இன்ச்சு அப்படியே அது இருக்கிறது கரெக்டாக இருக்குது. அதை அப்படியே மார்க் பண்ணி வச்சுக்கிறோங்க. நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்து வந்து கரெக்டாக மார்க் பண்ணிருக்கீங்க. இடுப்பு சுற்றளவு எங்கே எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு. இப்போ இந்த மூன்றரை இன்ச்சு எடுத்ததுலேருந்து இந்த ஆம்கோல் எடுத்துக்கிறோங்க. இப்போ இதுதான் ஆம்கோல் சுற்றளவும் அவ்வளோதான் வரும். இப்போ இது வந்து மேலே ரெண்டு இன்ச்சு, இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு, இது வந்து ஒரு இன்ச்சு. அதை வந்து அப்படியே அப்படியே கரெக்டாக வளைச்சி கொண்டு வந்து அதில் சேர்த்துருங்க. இப்போ இப்படி நீங்கள் வளைச்சி கொண்டு வந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த இடமும் வந்து துணி தூக்காது. இப்போ இது வந்து அரை இன்ச்சு தையலுக்குள்ளது. கரெக்டாக இதை வந்து மார்க் பண்ணி இதை வந்து சேர்த்துக்கிறோங்க. இப்போ கழுத்து அளவு வந்து பாருங்கள். இந்த ரெண்டு டாட்டையும் வந்து ஒன்று சேர்த்துக்கிறோங்க. அதுக்கு நேர சென்டர் இது வந்து பா கழுத்து, இந்த பா ரெண்டையும் ஒன்று சேர்த்துக்கிறோங்க. இதை மடிச்சுக்கிறோங்க. இதை நம்ம த தையலுக்கு மேலே எடுத்துருக்க மார்க் பண்ணியிருக்கோமே அதில் வந்து கரெக்டாக ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை பார்த்தது இல்லாமல் நீங்கள் இப்போ நம்ம மூன்றரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு கழுத்து இறக்கம் எடுத்துருக்கோமே அதுலேருந்து வச்சு பாருங்கள். கரெக்டாக பத்தரை இன்ச்சு இருக்குது. அப்போ நீங்கள் பத்து இன்ச்சு வைங்க. பத்து இன்ச்சு வச்சிங்கன்னா தச்சு திருப்பும்போது கரெக்டாக பத்தரை வந்துடும். இப்போ நம்ம இந்த ரெண்டரை இன்ச்சு எடுத்துருக்கோமே அதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த ரெண்டரை இன்ச்சு வந்து இப்போ நம்ம இந்த கால் இன்ச்சு சேர்த்து தைக்கும்போது ரெண்டே முக்கால் இன்ச்சு கழுத்து வந்துடும். இப்போ அவ்வளோதான் வந்து இதில் சும்மா நம்ம ரொம்ப எழுதி எழுதி கரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காமல் இவ்வளோ தான் ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் வெட்டுறது. நான் தைக்கிற வீடியோ நிறைய போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து இந்த தையலுக்கு விட்டுருக்கீங்களே அந்த இதுலேருந்து கரெக்டாக ஷோல்டரை வச்சு பார்த்துக்கிறோங்க. இப்போ இதிலே வந்து உங்களுக்கு பத்தலை, கரெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம எடுத்த ஆம்கோல் அளவும் இதுவும். அப்போ இதுக்கு இதுக்கு இந்த த நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துருக்க துணிக்கு வந்து இந்த அளவு கைக்கு வந்து ஜாயின் போடணும். இப்போ அந்த ஜாயிண்ட் வந்து நான் வெட்டி உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அளவு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்திருக்க கையளவும் இந்த ஆம்கோல் அளவு இங்கேருந்து எடுத்தோமே அதுவும் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். இது இங்கே தான் ஆம்கோல் ஜாயிண்ட்டு. அப்போ எக்ஸ்ட்ரா வந்து நம்ம துணி போட்டாகணும். இப்போ அதை அப்படியே வந்து பாக்கழுத்து கட் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம அளவுக்கு வந்து மடிச்சிருக்கோமே, மடித்து தைக்கிறதுக்கு எடுத்துருக்கோமே, அதில் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அதே மாதிரி எங்கே வந்து ஆம்கோல் பார்த்துருக்கீங்களோ அங்கே ஒரு கட் பண்ணிடுங்க. இது வந்து ஷோல்டர் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ பின்பாகமும் கட் பண்ணியாச்சு. இப்போ முது வந்து ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணிடலாம். அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. திருப்பி போட்டுட்டு இழுத்து பார்த்துக்கிறோங்க. இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் நல்லா கிராஸ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா லப்பர் மாதிரி இழுத்து வரும். குறுக்கன்னா இப்படி பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம இதை போட்டுக்கலாம். ஏற்ற இறக்கம் இல்லாமல். இவங்களுக்கு வந்து ஆறு இன்ச்சு கழுத்து, ஃப்ரண்ட்டு கழுத்து. ஆனால் அவங்க வந்து ஆறு இன்ச்சு வேண்டாம், எனக்கு கம்மியாக வைங்கிறாங்க. நான் வந்து ஒரு அஞ்சே முக்கால் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். முன்னாடி ஃப்ரண்ட்டு ரொம்ப எனக்கு லூஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது, அவ்வளோ தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த கிளாத்துக்கு வந்து இழுத்து கொடுக்காது. அவங்க எனக்கு அஞ்சரையே வைங்க போதும் அப்படிங்கிறாங்க. இது அப்படியே ஃபுல்லாக வந்து கரெக்டாக ஒட்டி மார்க் பண்ணிக்கிறோங்க. ஆம்கோல் எங்கே இருக்கோ அங்கேயும் வந்து ஒரு அழுத்தி ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. சிசர் கட் போட்டுக்குவோம் அந்த இடத்துல. இப்போ இதை எடுத்துருவோம். இப்போ இதை வந்து கரெக்டாக கொஞ்சம் உள் வாங்கி அப்படியே மார்க் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து குடஞ்சி வெட்டுறதுக்கானது. அதை அப்படியே சேர்த்து அதில் கொண்டு போயிருங்க. ரொம்ப இது பண்ண வேண்டாம், லைட்டாக இங்கே மாத்திரம் குடஞ்சி வெட்டிட்டு அதை அப்படியே கொண்டு வந்து அதில் ஜாயின் பண்ணிடுங்க. இந்த இடம் மாத்திரம் நம்ம குடஞ்சி வெட்டினோம்னா போதும். இப்படியே முன்னாடி ரவுண்டு வந்து போட்டுருங்க அதில் வந்து. இப்போ இந்த டாட்டு, இந்த டாட்டையும் இந்த ஷோல்டரையும் கரெக்டாக இழுத்துக்கிறோங்க. ஷோல்டர் தையல் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிறோங்க, இழுத்துக்கிறோங்க. இது வந்து உள்ள அளவு, இது வந்து தையலுக்குள்ள அளவு. இப்போ டேப்பை போட்டு இழுத்து பார்த்துக்கிறோங்க. அவங்களுக்கு வந்து பதினஞ்சு இருக்குது, பதினஞ்சு தேவையில்லை. அப்போ பதினாலரை வைங்க போதும். பதினாலு இன்ச்சு அளவும் அரை இன்ச்சு தையலுக்கு. அவங்க நல்லா முன்னாடி இறக்கம் போடுறவங்க ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி தைக்கணும். ரொம்ப ஏற்றிட்டிங்கன்னா பாதியில் நிற்கிற மாதிரி இருக்கும். அது வந்து கப் சைஸு. அதனால் அவங்க இதுதான் எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா அதே அளவுக்கு வந்து தைச்சி கொடுத்துருங்க.
இது மேலே ஏற்ற ஏற்ற அதுக்கும் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இப்போ இது வந்து ரெண்டு இன்ச்சு வச்சிங்கன்னா இறக்கம் ஓரளவுக்கு கீழே வந்து ஃப்ளாட்டாக வர்ற மாதிரி இருக்கும். இப்போ ரெண்டரை வச்சிங்கன்னு சொன்னால் ரொம்ப மேலே தூக்கிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால அந்த மாதிரி வைக்காதீங்க. கப் சைஸ் பெருசாக உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி இறக்கி கட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு இந்த பக்கத்தில் மாத்திரம் அவங்க வந்து இந்த பக்கம் வந்து ரொம்ப இறக்க வேண்டாம், இடுப்பு சுருக்கம் வருது அப்படின்னாங்க. அதனால ரெண்டரை இன்ச்சு வைங்க, சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு. இதில் வந்து நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. முன்பாகத்தில் தான் நம்ம சரி பண்ணுறது எல்லாமே சரி பண்ணணும். அவ்வளோதான். ஃப்ரண்ட்டும் வந்து வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம அதை இழுத்து பார்த்துக்குவோம். இதில் கரெக்டாக இழுத்து பார்த்து தான் இப்போ உங்களுக்கு வந்து போட்டிருக்கு அளவு வந்து. இப்போ அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். அதை அப்படியே கரெக்டாக வளைச்சி முன்க ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து நல்லா நீட்டாக வந்து கட் பண்ணிடுங்க வளைச்சி. இப்போ நமக்கு வந்து ஃப்ரண்ட்டும் கட் பண்ணியாச்சு. இப்போ நான் கையும் உங்களுக்கு வந்து முதுகு பகுதியும் வச்சு வச்சு காமிக்கிறேன். நம்ம கட் பண்ணமே ஆம்கோல் ஜாயிண்ட்டு. இப்போ இந்த இடம் வருதுல, இதில் வந்து ரெண்டு பீஸ் வரும். இதை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இது ஆல்ரெடி நான் வந்து இது போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு நான் அந்த இது வந்து இப்போ சொல்லி இதில் வந்து சொல்கிறேன். இப்போ இந்த இருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு வந்து ஆம்கோல் அளவு இருக்குது, சுற்றளவு. இப்போ இந்த பீஸ் வந்து கரைப்பகுதி, இதை வந்து நாலாக மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக ஈக்கிற ஈவனாக வச்சுக்கிறோங்க. இதை வந்து நாலாக மடிச்சுக்கிறோங்க. இதை கூட கட் பண்ணிடுங்க. நமக்கு வந்து தேவை வந்து இந்த இடத்துக்கு வந்து மூணு தையலுக்கு இருக்குது. அப்போ இந்த இடத்துக்கு தான் தையலுக்கு வந்து துணி தேவை. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத லைட்டாக இதை மாத்திரம் கரைச்சி விட்ருங்க. இந்த இடத்துல இதில் வச்சு தைச்சிருங்க. இன்னுமே த நமக்கு வந்து தையல் சேர்த்து தைக்கும்போது இந்த இது வந்து குறைஞ்சிரும். அதனால் இந்த அளவோடு வந்து கட் பண்ணாதீங்க. இப்போ நமக்கு வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா க நம்ம தைக்கும்போது இதில் காலிஞ்சி இதில் காலிஞ்சி கண்டிப்பாக உள்ளே போயிடும். அப்போ போகும்போது அளவு வந்து கரெக்டாக வரும். இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் கண்டிப்பாக வந்து இந்த பீஸை மாத்திரம் தூக்கி போட்டுறாதீங்க. ஆம்கோல் ஜாயிண்ட் உங்களுக்கு போட்டே ஆகணும். ஏன்னா கை சுற்றளவு இங்கே இருக்குது, ஆம்கோல் அளவு கிடையாது, துணியே இல்லை. இப்போ இதை வச்சாதான் நம்ம முதுகு பகுதியில் வந்து சேர்த்து கட் பண்ணிட்டோம், கையில் வந்து துணி கிடையாது. அதனால கையை வந்து குறுக்க போட்டு கட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வந்து கை கிழிஞ்சிரும் அந்த கை பீஸ் வந்து. அதனால இந்த மாதிரி நேர் பீஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஜாயின் போட்டு தச்சு கொடுங்க. ப்ளவுஸ் வந்து நீட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடலாம். மெயின் பீஸில் வந்து ஜாயிண்ட் வருதான்னு பார்த்துக்குவோம். அதுலேயும் ஜாயிண்ட் வந்ததுன்னு சொன்னால் நீங்கள் இதே மாதிரி அந்த பீஸை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு மீட்ரு, அதனால் தாராளமாக துணி இருக்குது, பிரச்சனை இல்லை. பத்தலைன்னு சொன்னால் நீங்கள் வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ கை வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ இதில் வந்து பாருங்கள், கரெக்டாக ஓரளவுக்கு வந்து இருக்குது. இதுவே போதும், போதுமான அளவு வந்து வச்சு திருப்புறதுக்கு. பத்தலைன்னு சொன்னால் போட்டுக்கலாம். இப்போ இந்த இந்த அளவுக்கு வந்து மூணு தையலுக்கான துணி வந்து இருக்குது. கொஞ்சம் தான் லாஸ்ட் வந்து பத்தாமல் வரும். இதில் ஆல்ரெடி நம்ம துணி விட்டு தான் கட் பண்ணியிருக்கோம். அதனால் இது வந்து ரொம்ப சேர்த்து கட் பண்ண வேணாம், ஓரளவுக்கு நார்மலாக கட் பண்ணிக்கிறோங்க. எம்மிங் போடுறதுக்கு நீங்கள் எம்மிங் போட்டாலும் சரி, வச்சு திருப்பினாலும் சரி, எம்மிங் போடுறதா இருந்தால் மெயின் பீஸ் சேர்த்து கட் பண்ணுங்கள். லைனிங் பீஸ் வந்து கம்மியாக வைங்க. துணி அப்படியே வச்சு திருப்புறதா இருந்துச்சுன்னா ரெண்டு பீஸையும் வந்து சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க ஓரளவுக்கு. இப்போ இதுவும் வந்து வச்சு திருப்புற மாதிரி தான் வரும். அளவு வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த இங்கே கட் பண்ணியிருக்கோம், அதில் அப்படியே அடித்து அப்படியே திருப்பி விடலாம். ஆனால் இந்த கழுத்து மாத்திரம் வந்து அடித்து திருப்பிடாதீங்க. பாக்கழுத்து வந்து கரெக்டாக அந்தந்த முக்கோணம் வெட்டி இருக்கிறமே அந்த இடத்துல வந்து சீக்கிரம் விட்டு போயிடும். இப்போ இந்த பீஸை வந்து தொலைச்சிடாதீங்க. இதை கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா கொக்கி பெட்டிக்கு வந்து உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக வரும். தச்சுட்டு ஒரு மீட்ரு துணி, லைனிங் துணி வந்து அகலம் கம்மியாக வரும், மெயின் பீஸ் வந்து ஜாஸ்தியாக வரும். கரெக்டாக இதுவும் வந்து இழுத்து பார்த்துக்கிறங்க. இழுத்து பார்த்துக்கிட்டே போடுங்க கிராஸ் வருதான்னு சொல்லிட்டு. இது வந்து ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துருங்க. இப்போ அவ்வளோதான். இதுக்கு வந்து பத்தலைன்னு சொன்னால் இதுலேயும் வந்து இந்த பீஸ் வருது, அதை வந்து நீங்கள் கைக்கு வந்து தாராளமாக போட்டுக்கலாம். அளவு எடுத்துகிட்டு த பட்டி வந்து தைக்கும்போது அளவு என்ன சும்மா வெட்டி வச்சுக்கிறோங்க. பட்டியோட லென்த் அளவு பார்த்துட்டு இப்போ இந்த ரெண்டு பீ இதில் ரெண்டு பீஸு இதில் லைட்டாக வளைச்சி வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த ரெண்டு பீஸும் அப்படியே வச்சு எக்ஸ்ட்ரா தைக்கிறதுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள், இந்த துணி வந்து இந்த சைடு இடுப்பு பகுதி வெட்டிட்டு மீதி இருக்குதே அந்த சைடு வந்து நமக்கு வந்து கரெக்டாக வரும் அளவு. இதை வந்து போட்டு அப்படியே திருப்பிடலாம்.
அவ்வளோதான். லைனிங் ப்ளவுஸ் வந்து வெட்டுறது ரொம்ப ஈஸியாக வந்து ஈஸியாக புரிகிற மாதிரி நான் வந்து இதில் வந்து சொல்லியிருக்கேன். இது ரொம்ப தெளிவாக இருக்கும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பார்த்து கட் பண்ணிங்கன்னா இதில் வந்து எந்த ஆல்ட்ரேஷனுமே வராது. இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை துணியை வந்து மிஸ் ஆயிடாமல் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இந்த பீஸ் வந்து க தொலைஞ்சிடாமல் இதை கரெக்டாக அந்த நாலு பீஸையும் வச்சுக்கிறோங்க. அது அதில் கரெக்டாக இது முதுகு பகுதி, இந்த மீதி இருக்கிறது வந்து கொக்கி பெட்டி கழுத்து பீஸ்க்கு வந்து போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி த பிளெயின் துணி தைக்கும்போது பிளெயின் துணி தைச்சாலும் லைனிங் பீஸ் தைக்கும்போது மெயின் பீஸில் வந்து கொக்கி பெட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு லைஃப் வரும் லைனிங்கில் போடாமல். இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து இந்த மாதிரி லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறது இந்த வீடியோ பார்த்துருக்குறீங்க. தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.